பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கனிச்செடி நீர் நிலைத்திருக்கும் கொடியாய் அடியேன் படர்ந்திலங்க, கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். உம் பாதம் பணிந்தேன் எந்நாளும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். யோவான் பதினைந்து ஐந்து. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. இந்த காலை வேளையிலே நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்று ஆண்டவராய் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். ஒருவன் என்னில் நிலைத்திருக்க வேண்டும், நானும் அவனில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்கும் பொழுது ஆண்டவரும் நம்மோடு கூட நிலைத்திருப்பார். அப்பொழுது மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நாம் எதையுமே நம்முடைய பலத்தினாலே நம்முடைய ஞானத்தினாலே செய்து முடிக்கவே முடியாது. அவர் இல்லாமல், ஆண்டவராகிய இயேசு இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் திராட்சை செடி, நாம் கொடிகள். நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்க வேண்டும். அதே காரியத்தை தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால்.
நாம் கிறிஸ்துவில் நிலைத்திருக்க வேண்டும், ஆண்டவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவருடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே பதிக்கப்பட்டிருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நம்முடைய ஆகாரத்தை காட்டிலும் அதிகமாய் நாம் உட்கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நாள் ஒளிந்து போகாது. ஆண்டவரே சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொல்லி. ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் கிறிஸ்துவோடு இணைந்து கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ வேண்டுமானால் அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையில் கனிகளாய் வெளிப்படுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தைக்கு அதிக முக்கியத்துவம் நாம் கொடுக்க வேண்டும். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாமிசமாயி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தை நமக்குள்ளே வாசம் பண்ணும் பொழுது நாம் அவருக்குள் நிலைத்திருக்கிறோம். அவருக்குள் நிலைத்திருக்கிறவன் அவர் நடந்தபடி தானும் நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நடந்தபடி தானும் நடக்க வேண்டும். அவரை போல நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி இருக்கும் பொழுது நாம் எதை கேட்டாலும் அதை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படி நாம் கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் இந்த காலை வேளையில சுதந்திரித்துக் கொள்வோம். நான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கிறிஸ்துவோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த காரியம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அநேக ஆசீர்வாதங்களை இன்றைக்கு நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று தாவீது எழுதுகிறார். அந்த சங்கீதத்தின் முதலிலே அவர் எழுதும் பொழுது, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடைய மாட்டேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே, ஆண்டவருடைய வசனம் நிறைந்த புல்வெளியிலே என்னை மேய்க்கிறார். அவருடைய வார்த்தையை நான் உட்கொள்ளுகிறேன். ஆகவே நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று தாவீது எழுதுகிறார். நாம் ஆண்டவரோடு நிலைத்திருக்க வேண்டுமானால் அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, உலகமும் அதில் இச்சையும் ஒளிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன். ஆண்டவருடைய சித்தம் என்ன? அவருடைய வசனத்துக்கு, அவருடைய சத்தத்திற்கு, அவருடைய கற்பனைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். அதுதான் தேவனுடைய சித்தம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, உலகம் அதில் உள்ள இச்சைகள் எல்லாம் ஒரு நாள் ஒளிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன், அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறவன், அவருடைய வார்த்தையை இருதயத்துக்குள்ள வைத்திருக்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் நாம் ஆண்டவருடைய சீஷராய் இருப்போம். ஆகவே நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் சுதந்திரமாய் தந்திருக்கிறார். நாம் அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் அவருக்கு நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் விரும்புகிற கனி நம்மிடத்துல இருக்க வேண்டும். இந்த காலை வேளையில ஆண்டவர் விரும்புகிற அன்பு, ஆண்டவர் விரும்புகிற மனத்தாழ்மை, ஆண்டவர் விரும்புகிற விசுவாசம், ஆண்டவர் விரும்புகிற நற்குணம், ஆண்டவர் விரும்புகிற இச்சை அடக்கம், ஆண்டவர் விரும்புகிற சாந்தம், ஆண்டவர் விரும்புகிற தயவு, இவைகளெல்லாம் நம்மிடத்துல இருக்க வேண்டும். ஒன்பது குணங்கள் நிறைந்திருந்தால்தான் ஒரு கனி பூரணமாய் ஆண்டவருக்கு நாம் கொடுக்க முடியும். நான் ஆண்டவருக்கு சீஷனாய் இருக்க வேண்டுமானால் நான் மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த காலை வேளையில நம்முடைய வாழ்க்கை கனி உள்ளதாய் மாற வேண்டும். ஆண்டவருக்கு நாம் கனி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் வேத வசனம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். நாம் அவரிலே நிலைத்திருப்பதென்றால் வேத வசனத்திலே நாம் நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக எதை கேட்டுக்கொள்ளுகிறோமோ அதை இன்றைக்கு காலை வேளையிலே நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்துவோடு, திராட்சை செடியாகிய கிறிஸ்துவோடு இணைந்து நிற்கிற கொடிகளாய், கிறிஸ்துவின் வார்த்தைகளிலே இணைந்து நிற்கிறவர்களாய், அந்த வார்த்தைகள் இருதயத்திலே அப்படியே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே கடந்து வந்து இரவும் பகலுடைய வேதத்தை தியானித்து அவர் நடக்கிறபடியே நடந்து மிகுந்த கனிகளை கொடுத்து அவருக்குள் நிலைத்திருக்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். அப்படி நிலைத்திருக்கும் பொழுது வேண்டிக் கொள்ளுகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் இன்றைக்கு காலையிலே பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.